Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல மூன்றாவது ராசியாக வலம் வரக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. மிதுனத்துடைய குணாதிசயம் என்னன்னா ரொம்ப புத்திசாலிங்க, ரொம்ப பக்குவமா நடந்துப்பாங்க. புதனை ராசிக்கு அதிபதியா வச்சிருக்கிறதுனால இவங்களுக்கு நிகரா இன்னொருத்தரை வந்து நீங்க வைக்கவே முடியாது. புதனுடைய அம்சத்துல இவங்க பிறந்ததுனாலையும் மிதுன லக்னமா இருக்கட்டும் மிதுன ராசிக்காரங்களா இருக்கட்டும் மத்தவங்க பார்த்து வியந்து போவாங்க. அந்த அளவுக்கு அறிவாளிங்க. இவங்க பள்ளி பருவத்திலேயோ ஒரு கல்லூரி பருவத்திலேயோ வந்து பார்த்தீங்கன்னாக்க மற்றவங்க வந்து மட்டம் தட்டுற அளவுக்கு இருந்தாலும் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு அடடா இவங்களா இப்படி இவனா இவளா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போகக்கூடியவங்க, உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு அறிவாளிங்க. நிறைய வந்துட்டு விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, புகழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாரும் நம்மளை ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, எல்லாரும் நம்மளை வந்துட்டு உயர்வாதான் பேசணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க. எல்லாத்தையும் கத்துக்கணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த வந்துட்டு சாதாரணமா தொடமாட்டாங்க. தொட்டாங்க அப்படின்னாக்கா அதை முழுசா கத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுல வெற்றி கொடி நாற்ற வரைக்கும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஆனா என்ன ஒண்ணுனாக்கா எல்லா விஷயத்திலயுமே இரட்டை சிந்தனை இருக்கும். அதனால தப்பா எல்லாம் போகாது, நல்ல விதமாவும் யோசிப்பாங்க. ஒரு வேளை இப்படி நடந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதனால வேற விதமாவும் யோசிப்பாங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு அறிந்து ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. இது ஒரு சில நேரங்கள்ல இவங்களுக்கு வந்து பலவீனமாகவும் செயல்பற்றும். எல்லாரும் இப்ப யோசிப்பீங்க, இவ்வளவு புத்திசாலிங்க வாழ்க்கையில இந்நேரம் ரொம்ப சீரும் சிறப்புமா இருப்பாங்க இல்ல அப்படின்ட்டு கேட்பீங்க. ஆனா இவங்களுக்கு எல்லா திறமையும் இருந்தும் இவங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்த மாட்டாங்க. உண்மைதான மிதுனராசிக்காரங்களே, விடுங்க பாத்துக்கலாம் இப்படிங்கிற ஒரு போக்கு தான் இவங்களை வந்து இன்ன வரைக்கும் கஷ்டத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கு. சொந்த வாழ்க்கையில கடைபிடிக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடியவங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் இவங்களுக்காண்டி யோசிக்க மாட்டாங்க. ஆனா பக்கத்துல இருக்கவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுவாங்க. அவங்க கவர்மெண்ட் வேலைக்கு போறதுக்காண்டி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி கவர்மெண்ட் வேலை வாங்குற வரைக்கும் நிப்பாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் அந்த சம்பளத்தை நீ என்ன பண்ணணும், அது உன் ஃபியூச்சரை எப்படி இருக்கும், உன்னுடைய குழந்தை குட்டிக்கு எப்படி இருக்கும், அப்படி அக்கு வேறா ஆணி வேறா கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கான ஆன்சர் ஷீட் வரைக்கும் எழுதி கொடுத்துட்டு இருப்பாங்க.
இவங்களுடைய ஆன்சர் ஷீட் பிளாங்கா இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாத்தையும் சரி செஞ்சு வச்சிருவாங்க. இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் அப்படியே இருப்பாங்க. இவங்க அந்த டீச்சர்ஸ் எப்படி வந்துட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிற அந்த ஏணி மாதிரின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இவங்க எல்லாரையும் ஏத்தி விட்டுட்டு இவங்க அப்படியே இருப்பாங்க. எல்லாரையும் அரவணைச்சுப்பாங்க. இந்த பொய் சொல்றது, ஏமாத்துறது, மற்றவங்களை காலை வாரி விடுறது, அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறதுங்கிறது சுத்தமா தெரியாதவங்க. ஒரு புத்தகம், ஒரு திறந்த புத்தகம்னா இவங்களை சொல்லலாங்க. எல்லா விதங்கள்லையும் வெற்றியாளர்கள். சொல்ல போனாக்கா பேச்சாளர்களா இருப்பாங்க, வழக்கறிஞர்களா இருப்பாங்க, ஆடிட்டிங் துறையில இருப்பாங்க. ரொம்ப நுட்பமான விஷயங்கள் எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்க செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே. ஆனா இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு 33 வயசுக்கு அப்புறம் தாங்க முன்னேற்றத்துக்கு போகும். இவங்களுக்கு ஏத்த நிறம்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இவங்களுக்கு ஏற்ற தெய்வம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி. இவங்க வாழ்நாள்ல அடிக்கடி திருப்பதி போகணும். நிறைய திருப்பத்தையும் நிறைய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்கறதுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதியே தவறாம ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யணும். பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்தணும். அதே போல புதன்கிழமைகள்ல பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். நல்ல முன்னேற்றத்தை நீங்க உணர முடியும். சரிமா, நீ சொன்னதெல்லாம் ஓகே தான், நாங்க அப்படிதான் இருக்கோம். என்ன ஒண்ணு எவ்வளவு யோசிச்சாலும் நாங்க எங்களுக்குன்னு எதுவும் பண்ணிக்கலதான், சுயநலம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதுதான், இப்படியே பொழைச்சிட்டோம், இனிமேலாவது எங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் யோசிப்பீங்க இல்லையா? அதற்கு பலன் தாங்க முழுமையா நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம் இருக்கு, வீடு வாங்குற யோகம் இருக்கு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, முக்கியமா குழந்தை பாக்கியத்துக்கான யோகம் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடத்தக்க வகையில வேலையில, சொந்தமா தொழில சிறப்பான வெற்றியை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் மீது மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டணும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்க போகுது. கடகடன்னு சொல்லணும்னாக்கா மாற்றங்கள் வரும். அலுவலகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் நிறைய தொடங்கும். உறவுகளுடைய சேர்க்கையும் அதன் காரணமா அனுகூலமான பலனும் உண்டு. வாரிசுகளுடைய வாழ்க்கையில சுபகாரியங்கள் இருந்த தடைகள் விலகி சுபகாரியங்கள் நடக்கும். செய்யக்கூடிய தொழில திடீர் வளர்ச்சி இருக்கு. அயல்நாடு வர்த்தகத்துல வெற்றி உண்டு. பங்கு வர்த்தகத்துல பெரிய லாபம் பார்ப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு பதவிகள் தேடி வரும். உங்களை வேணான்னு புறம் தள்ளிட்டு போனவங்க நீங்க தான் இப்போ தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க காலில் வந்து விழக்கூடிய ஒரு அமோகமான காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய போகுது. சிறப்பா சொல்லணும்னா உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் ஒண்ணு ஒளியணும், இல்ல உங்ககிட்ட வந்து காலில் விழணுங்க.
இதுதான் நடக்கும். ரொம்ப கஷ்டத்துல இருக்கப்ப, ரொம்ப வந்துட்டு உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குனப்ப யோசிச்சிருப்பீங்க. mithunam வந்து யோசிச்சிருக்கோம், இவங்க யோசிச்சா வந்து கண்டிப்பா அது ஒரு காலத்துல நடக்கும். என்ன யோசிச்சிருப்பீங்கன்னா, எனக்குன்னு ஒரு காலம் வருடம், அன்னைக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல முடியாம தத்தளிச்சு நிப்பீங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அது இப்ப நடக்குங்க. மிதுனராசிக்காரர்கள் காலில் விழுந்தாலும் அவங்க காலி தான். அது வந்து நீங்க வந்து அவங்கள வந்து தண்டிப்பீங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாதுங்க. உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு அவங்க அனுபவிப்பாங்க, புரியுதுங்களா? ஒரு சிலர் வந்து பேசுறீங்க, அட நாங்க யாரமா என்னமா பண்ண போறோம், நாங்க பட்ட கஷ்டத்துக்கே நாங்க அதிலிருந்து வெளியே வந்தா போதும்னு யோசிக்கிறோம், எங்களை பண்ணவங்களுக்கு கடவுள் பார்த்து பாருன்னு யோசிச்சிருக்கீங்க இல்லையா? அதை வந்து கடவுள் பார்த்து பாருங்க. எந்தெந்த விஷயங்களுக்கு நீங்க வருத்தப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயங்களால நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து போனீங்களோ அது எல்லாமே சரியாக கூடிய காலகட்டம். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி அப்படியே வந்துட்டேன்னு சொல்லுங்கிற மாதிரி மிதுன ராசிக்காரங்களுடைய சந்தோஷம் அப்படியே திரும்ப வந்திருக்கு. பொதுவா இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப சாதுவான தோற்றத்துல இருப்பீங்க. பார்வைக்கு தான் அப்படி, மற்றபடி அறிவு கூர்மையும் அன்புள்ளமும் செயலாற்றும் திறனும் மிக்கவங்க. நீங்க தேவையான நேரத்துல அதெல்லாம் முழுமையா பயன்படுத்துவீங்க, முழுமையா வெளிப்படுத்துவீங்க. மத்தவங்க வந்துட்டு அடடா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். இந்த பாஷா படத்துல ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவரா இருப்பாரு. திடீர்னு பார்த்தாக்கா அந்த மும்பையுடைய பிளாஷ்பேக் எல்லாம் காட்டுவாங்க, பாஷா பாஷான்னு சொல்லுவாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடீர்னு ஒரு கேங் ஃபார்ம் ஆகும், அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப வீரியமிக்க விஷயம். பார்க்கறதுக்கு ரொம்ப சாதுவாய் இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்துறப்ப மற்றவங்க அப்பா சாமி அப்படின்னு வியப்பா பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருப்பாங்க. அது ஒரு மாதிரி மூடி வச்சு ஓப்பன் பண்ற மாதிரி திடீர் திடீர்னு வெடிக்கக்கூடிய ஒரு பாம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மிதுன ராசி ரொம்ப பிடிக்குங்க. இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்டையும் பேசிட மாட்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பு கூடினாலும் அவற்றுக்கு ஏற்ற இரட்டிப்பான வருமானம் கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்குறது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். கூட்டாளிகள், நண்பர்கள் இவங்க எல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுடைய நிலை எல்லாமே உயர்த்தி விடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை வந்து உயர்வா இருக்கும். வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு போகணும், கல்வி படிக்க போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமா இருக்கு, வெற்றி உண்டு. மக்களுடைய மத்தியில மதிப்பும் மரியாதையும் உயரும். இப்ப வரைக்கும் பார்த்தது பொதுவான ஒரு பொது பலனுங்க. இதுவே வந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய பலன்களையுமே முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில ஃபர்ஸ்ட் மிருகசீரிஷ நட்சத்திரம், முயற்சிகள் வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு, தொழிலில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாட்டுல வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். வெளிநாட்டுல தொடர்புகள்ல லாபம் அதிகரிக்கும். ஆனால் அனைத்து விதங்களிலும் யோகமான நிலை இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்குது. உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வை வழங்கக்கூடிய காலகட்டம்.
வழக்குகளும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற நிலையை உண்டாக்கி கொடுத்திருக்கார். அடுத்ததா இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலக்கி வைக்கிறார். நினைச்சதை நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய நிலைமையை உருவாக்குறார். முயற்சிகள் எல்லாமே லாபமா மாறும். யோகத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார். அடுத்து Rahu Kethu உடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுவதுமே ஆதாயம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. பணம் பல வகைகள்ல வரும். உழைப்பு அதிகரிக்கும். அதே நேரத்துல உயர்வும் இருக்கும். தொழில் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்தையும் செல்வாக்கையும் மீட்டெடுக்கக்கூடிய நிலை உண்டாகுது. நீண்டகால கனவுகள் நிறைவேறுது. எதிர்பார்த்த ஆதாயம் உண்டு. அடுத்து Guru பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது செலவை அதிகரிச்சாலும் செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார். எதிர்ப்புகள் இல்லாத நிலையை உருவாக்குறார். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார். குறிப்பா தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகரிக்கிறார். குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குறார். சுபகாரியங்கள் நடத்தி வைக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மட்டுமே இந்த காலகட்டத்துல உண்டாக்குறாங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே Guru பகவானுடைய செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லா விதங்களையுமே முன்னேற்றம் உண்டு. அடுத்தது சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பிரகாசமான உங்க வாழ்க்கையை உருவாக்குறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார். பணியாட்களா இருக்கீங்க, ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, ஒரு தொழிற்சாலையில வேலை செய்றீங்க, ஒருத்தவங்களுக்கு கீழே நீங்க வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்துறார். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டம் முழுக்கவே யோகமான காலகட்டம்னே சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் லாபத்துல செல்லுங்க. பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா அதை வெற்றி அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கவங்க செல்வாக்கு பெறக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இயந்திர தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், டீச்சர்ஸா இருக்கீங்க, கலைஞர்களா இருக்கீங்க, அறுவை சிகிச்சை மருத்துவர்களா இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு எல்லா விதங்களிலுமே தொழில் ரீதியா வளர்ச்சி உண்டாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்களா, உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற பலனும் அடைவீங்க. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு பணியில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவுனால நெருக்கடிகள் நீங்கும். பெண்களுக்கு குடும்பத்தை அனுசரிச்சு விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்களுக்கு திறமைக்கேற்ற நல்ல வேலை அமையுங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த வேலை பளு குறையும், ஊதியம் கூடும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளை பங்கேற்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய டீச்சர்ஸுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது ரொம்ப அவசியம். விளையாட்டுத்தனமான செயல்பாடுகளை ஒதுக்கிட்டு படிப்புல முழு கவனம் செலுத்துவது நீங்க எதிர்பார்த்த வித அதிக மதிப்பெண்களை பெற முடியும்.
அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்தவங்க கூட இப்ப உடல்நிலை முன்னேற்றத்துக்கு போகும். பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த பாதிப்புகள் கூட குறைய போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள் நடக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உறவுக்காரங்கிட்டேயே ஒற்றுமை உண்டாகும். புதுசா சொத்து வாங்குவீங்க. நினைச்சது செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆதாயம் காணப்படும். சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கி வீடே பார்த்தீங்கன்னாக்கா குதூகலமாய் இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் Rahu Kethu விற்கு பூஜைகள் செய்து காளஹஸ்தீஸ்வரரை வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் வந்துருச்சுனே சொல்லலாங்க. புதன் Rahu வோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தொழில முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. பண வரவுல இருந்த தடைகள் விலகும், நெருக்கடிகள் நீங்கும், அரசியல்ல மதிப்பு மரியாதை உயரும், கோயில்களுக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க பொருளாதாரங்கள் மேம்படும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. களவு போன பொருள் கூட திரும்ப கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பை நீக்கி கொடுக்கிறார். உடல்நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார். தொழில்கள்ல தடைகளை விலக்கி கொடுக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறார். வருமானத்தில் ஏற்படும் தடைகளும் விலகி போகும். பகைவர்களால் உங்களுக்கு இருந்த தொல்லைகளும் விலகும். அடுத்ததா Rahu Kethu வுடைய சஞ்சாரம் தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். கேட்ட இடத்துல உதவி தேடி வரும். புதுசா தொழில் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கூட உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். Rahu Kethu வோட சஞ்சாரம் சாதகம்ங்க. அடுத்து Guru வுடைய சஞ்சாரம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குருவால வாழ்க்கை வளமாக மாறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமா இருக்கிறதுனால வருமானம் பல வகைகள்ல அதிகரிக்கும். உடல் நிலையில இருந்த பாதிப்புகளும் நீங்குதுங்க. மனசுல இருந்த பயம் போகும். எண்ணங்கள் எளிமையாக நிறைவேறும். வழக்குகள்ல வெற்றி உண்டாகும். அடுத்ததா சூரிய பகவானுடைய சஞ்சாரம் நீங்க அரசு வழியில மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்ப்புகளை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கிறார். தொழில் தொடங்கும் முயற்சிகளுக்கு வழி அமைச்சு கொடுக்கிறாருங்க. லாபத்தை அதிகரிக்கிறார். எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். வழக்குகள்ல சாதகமான நிலையை ஏற்படுத்துகிறார். ஆரோக்கியத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க. பொது பலன்களா பார்த்தோம்னாக்கா கிரக நிலையினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எல்லா விதங்களிலும் சாதகமாய் இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றியாக மாறும். திட்டமிட்ட செயல்கள் திட்டமிட்டபடி நடக்கும். வழக்குகள் சாதகமாக மாறும். நீங்க எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கை இருக்கு. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யறவங்க தொழில முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். சிலர் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
வாகனம், இயந்திரம், பதிப்பகம், கல்வி, கமிஷன் ஏஜென்சி, பங்கு வர்த்தகம், தொலைக்காட்சி, சினிமா, ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் குறையும். உழைப்பிற்கும் மதிப்பு மரியாதை உண்டாகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். அரசு பணியில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்குங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி அடையுங்க. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். கணவர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சச்சரவுகள் விலகும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அரசு பணிக்கு முயற்சி செய்றவங்களுக்கு வெற்றி உண்டாகும். சுய தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். விரும்பிய பொருளை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். கவனச்சிதறல் இல்லாம முழு கவனத்தோட படிப்புல ஈடுபட்டீங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்கிறது ரொம்ப அவசியம்ங்க. அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக உங்களுக்கு உடலில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். இனம் புரியாத நோயால அவதிப்பட்டவங்களுடைய நிலை கூட மாறுங்க. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடமான நிலை மாறத் தொடங்கும். வருமானத்தால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். நவீன பொருட்களை வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கீங்களா? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவெண்காடு புதன் பகவானை தரிசிக்க நன்மைகள் அதிகரிக்கும், சங்கடங்கள் விலகும். அடுத்ததா புனர்பூசம். உங்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே இத்தனை நாளா உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலகும். விரும்பியது கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகளும் பதவிகளும் வரும். மற்றவர்களால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகிறது மட்டும் இல்லாம அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலை உயர்ந்து போகும். மற்றவங்களால செய்ய முடியாததை கூட இப்ப வந்துட்டு எளிமையா செய்து காட்டக்கூடிய வல்லமை உண்டாகும். தெய்வ சிந்தனை மேலோங்கும். ஆன்மீக பயணம் போவீங்க. புதிய முயற்சிகள் அதுல வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைக்காக உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழில லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற சங்கடங்கள் மாறும். சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் முழுவதுமே அதிர்ஷ்ட பலன்களை வழங்குதுங்க. தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சி எல்லாமே லாபம். குறிப்பா புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப வந்து முன்னேற்றத்தை உண்டாக்கும். வருமானத்தை அதிகரிக்கிறார், செல்வாக்கை அதிகரிக்கிறார். குறிப்பா அந்த சனி பகவான் என்ன பண்றார்னா வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே சரி செய்து உங்களுக்கு பாதுகாப்பா நிற்கிறார். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுக்கிறார். அடுத்து Rahu Kethu வோட சஞ்சாரம் தொழில், வியாபாரம், லாபம் எல்லாமே கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சி ஆதாயமா இருக்கும். தொழில் தொடங்குவதற்கான நீங்க எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்துல முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க.
நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறுது. நீங்க வேலை பார்த்த இடங்கள் இருந்த சங்கடங்கள் சரியாகுது. துணிச்சலுடன் செயல்பட்டு எதையுமே சாதிப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலும் சரி, உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் இவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை அதிகரிக்கும். அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை கொண்டு வராருங்க. குறிப்பா கடன்களை சரி செஞ்சு கொடுக்கிறார். வருமானத்தில் இருந்த தடைகள் சரி செய்கிறார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு கொடுக்கிறார். பண வரவு அதிகரிக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழில், குடும்பம், உத்தியோகம் எல்லா விதங்களிலுமே யோகமான பலன்களை கொடுக்கிறார். முக்கியமா திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களிலும் உங்களுடைய செல்வாக்கு உயர்த்துறாரு. பிரச்சனைகள்ல இருந்து உங்களை வெளிக்கொண்டு வராருங்க. உங்களுடைய தனித்திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துறார். செல்வாக்கை உயர்த்துறார். வழக்குகள்ல சாதகமா முடிவு கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வரும். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பணி உயர்வு அமைய போது. பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் எல்லாமே சரியாகுது. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. நெருக்கடிகள் விலகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. தொழில லாபம் அதிகரிக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருளாதாரம் உயரும். அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வெற்றி, துணிச்சல் எல்லா விதங்களிலுமே நன்மை. இலக்கை அடைய முடியுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி, சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபாரம் நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், குடிநீர், விவசாயம் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி அடைவீங்க. எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இதே ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உழைத்தாலும் உயர்வில்லை. அந்த நிலை உழைப்புக்கேற்ற மதிப்பு மரியாதை உண்டுங்க. புதுசா பொறுப்புகள் வரும். வருமானம் அதிகரிக்கும். கலைஞர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், கல்வியாளர்களுடைய நிலை உயருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா அலுவலகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல்நிலை சீராகுது. கணவர் மற்றும் குடும்பத்தினரிடையே பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதியான வரனமையும். வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு தகுதியான வேலை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உயர்கல்வி பெறக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த கால பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். படுக்கையில் இருந்தவங்க கூட இப்ப சிகிச்சையின் காரணமா நடமாட ஆரம்பிப்பீங்க. மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகிடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்தினுடைய ஆதரவு அதிகரிக்கும். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆஞ்சநேய பெருமான சனிக்கிழமைகள் தோறும் வழிபட்டு வர வாழ்க்கை வளமா மாறும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு யோகமான காலமா பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது. நீங்க உங்க வேலையில அலட்சியம் காட்டக்கூடாது. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அமோகமான எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. கடவுளுடைய அனுகிரகத்தினால ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.